தயவு செய்து முப்பத்தி ஒத்துழைப்பு அன்போடு கொண்ட உறவுகளை கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. ஒரு டென் மினிட்ஸ் கொஞ்சம் அமைதியா.
அதுல ஒண்ணு ரெடியா சார்? வணக்கம். இந்த தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்கள்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு நான் என்னுடைய வரலாற்றுல இதே நெல்லைக்கு நான் பலமுறை வந்திருக்கேன். தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறேன், நெல்லை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். சென்னையில வந்து ஒரு மாபெரும் வெள்ளம், ஒரு தலைநகரத்துல ஒரு மாபெரும் வெள்ளம், அவ்வளவு துயரம், அவ்வளவு துயரத்தை சந்தித்த பிறகு அந்த மக்களுடைய அந்த இதுல நான் ஒரு சின்ன பங்கு எடுக்கணும்னு நான் இன்னைக்கு சென்னையில போய் ஆர்கே நகர் பகுதியில அங்க போய் நான் ஒரு வெள்ள நிவாரணத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தின் நிகழ்ச்சி ஏற்பாடு அவர்கள் செய்ய, வடசென்னை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த எஸ்டிஆர் மன்ற ஏற்பாடு செய்ய அகில இந்திய எஸ்டிஆர் மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தம்பி வாசு அவர்களுடைய முன்னிலையில் அங்க நான் சென்னையில பண்ணேன். அன்றைக்கு உறுதுணையாக டி ஆர் மன்றம் மிக்க அன்றைக்கு செஞ்சேன். நான் இங்க எந்த விதமான அரசியல் கட்சி சாயத்துடன் நான் இங்க வரல, எனக்கு வேற எந்த விதமான எதிர்பார்ப்போடையும் நான் இங்க வரல. நான் இந்த மக்களுடைய என்னை என்னையும் சரி என் மகனையும் சரி எடுத்து தூக்கி வளர்த்து ஆளாக்கியது இந்த தமிழ்நாட்டு மக்கள். அவ்வளவு தாய்மார்களை போய் பார்த்துட்டு இருந்தேன். வானம் இருட்டிடுச்சு. நேத்தி பார்த்தாக்கா வானிலை அறிக்கை சொல்றாங்க கனமழை கனமழை கனமழைன்னு. அந்த கனமழையை மீறி நான் இங்கே வர வேண்டும் என்று நான் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு இங்க வரணும் அப்படின்னு சொன்னோன்னே எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தின் மூலமா ஒரு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லக்குள்ள இங்க திருநெல்வேலியை பொறுத்தவரையிலே இங்கே இப்ப நம்முடைய எஸ்டிஆர் மன்றத்துடைய அன்பு, இந்த டி ஆர் மன்றத்தின் சார்பாக லட்சிய திமுக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி ரோலக்ஸ் பாலன், என்னுடைய என்னுடைய நண்பர் திரைப்பட தயாரிப்பாளர் கலப்பை மக்கள் இயக்கத்துடைய நிறுவனர் செல்லகுமார், புலிப்படத்தின் தயாரிப்பாளர், நெல்லை சீமையிலிருந்து வந்து அங்கே புலிப்படத்தை தயாரித்து என்னை அந்த என்னுடைய நண்பர் அவரு இங்க நெல்லை மாவட்டத்தில் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நெல்லை பகுதிக்கு சொந்தக்காரு. அவரு ஒரு இது இந்த மக்களுக்கு நிவாரண பணி இங்க கொடுக்கிறாரு.
இந்த தென் மாவட்டங்களில் கொடுக்கிறார், இந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு திரையுலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு வேண்டுமே என்று அவர் சொல்லும் போது, வரதா புயல் வந்த போது நான் மக்களுக்கு சென்று நிவாரணப் பொருள் கொடுத்தேன். என் பக்கத்தில் அன்றைக்கு செல்லகுமார் இருந்தார். செல்லக்குமார் இப்பொழுது இப்படி செய்து கொண்டிருக்கிறார், நான் என்ன செய்ய முடியும் என்று தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பதை போல அன்றைக்கு நான் ஆடினேன், வாடி போனேன். இன்னைக்கு பார்த்தாக்கா தூத்துக்குடியில பார்த்தாக்கா என்னுடைய ரசிகர் மன்றம், அதாவது என்னுடைய சிம்பு எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்துடைய சிம்பு ரசிகர் மன்றத்துடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அன்பு தம்பி மணிகண்டன் ஈரோடிலிருந்து ஓடி வந்து அத்தனை பேருக்கு அரிசி மூ அரிசி பை கொடுத்து விட்டு எல்லாருக்கும் போர்வை கொடுத்தார். நான் பார்த்தேன், அவர் கையால கொடுக்கிறார் போர்வை. நான் எப்படியாவது போய் இந்த தென் மாவட்டத்தில் உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த மக்களை சென்று இட்டுவிட வேண்டும் ஒரு பார்வை என்பதற்காக வந்தேன். காலையில இப்ப தூத்துக்குடிக்கு காலையில வந்து இறங்கின வேகத்துக்கு தூத்துக்குடியில் அத்தனை பேருக்கு என் கையால நானூத்தி எழுபது பேருக்கு கொடுத்திருக்க அந்த வெயில். ஏன்னா எப்படியும் இன்னைக்கு திருநெல்வேலிக்கு ஆறு மணி அஞ்சே முக்காலுக்குள்ள வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இது பண்ணக்குள்ள எனக்கு அந்த வெயில் தாங்காம நெருக்கடி, வேர்வை தாங்கல, கூட்ட நெரிசல், மயக்கம், மயக்க அடிச்சு அப்படியே இதாயிட்டேன். ஆனா அதையும் மீறி எழுந்திருச்சு நின்று பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேச வேண்டியதை பேசிட்டு தான் இங்க நான் வந்திருக்கேன். எல்லாரும் என்ன சொன்னாங்க, என் அன்பு தம்பி செல்லகுமார் சொல்றாரு, வேணா ப்ரோக்ராம் நாளைக்கு காலையில மாத்தலாம். இல்ல, நான் இறைவனை நம்புறேன். வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாருடைய அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அந்த இடத்துக்கு வந்துட்டேன். முன்னெல்லாம் நான் டிஆர், இன்னைக்கு நான் இறையடியார். எல்லாமே இறைவன் தான், எல்லாமே இறைவனுடைய திட்டப்படி தான் நடக்கும். இன்னைக்கு வந்து மழை வந்துரும், கனமழை வரும் என்று சொன்னது விஞ்ஞானம். அவங்க எச்சரிக்கை கொடுத்தாங்க, உண்மைதான். ஆனால் நான் போன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கேன். அன்பு தம்பி அன்பு கேட்கிறேன், பாலனை கேட்கிறேன், தூத்துக்குடி மாவட்டத்தில் என் அன்பு தம்பி சிம்புக்கண்ணனை கேட்கிறேன், தூத்து முத்துவேலை கேட்கிறேன், அழகு வேலை கேட்கிற, மழையா, வானம் வெளுத்திருக்கிறதா இல்லை மழை வெளுத்திருக்கிறதா என்று. வானம் வெளுத்திருக்கிறது என்று சொன்னார்கள். இதுல இருந்து என்ன தெரியுது? எதுவுமே இது நடக்கிறது, இந்த இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் இது நெல்லையப்பருடைய அந்த அவருடைய எண்ணப்படி, அவருடைய திட்டப்படி, அந்த காந்திமதியோட திட்டப்படி எல்லாமே நடக்கும். ஆண்டவனுடைய திட்டப்படி எல்லாமே நடக்கும், விதிப்படி எல்லாமே நடக்கும், எழுதி வைத்த அந்த மதிப்படி. இதான் உண்மை. நான் வந்து உடனே சொல்லலாம், என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வா- தானத்தில் சிறந்தது அன்னதானம். என்ன தானம் பண்ண வேண்டும்? மக்களுக்கு என் கையால் இந்த அரிசி பயிர் எடுத்து கொடுக்கிறேன்னு சொன்னா நானூத்தி எழுபது பேர், அங்க ஐநூறு பேர் கொடுத்தேன். தூத்துக்குடியில ஐநூறு பேர் கொடுக்கணும்னு நினைச்சேன். இங்க நெல்லையில ஐநூறு பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப கன்னியாகுமரிக்கு நாளைக்கு போய் ஐநூறு பேர். என்ன கா- ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில இருந்தால்தான் அகப்பையில வரும் என்பது பழமொழி. இதய பெட்டியில் இருந்தால்தான் அகப்பையிலே வரும். அகப்பை மக்களுக்கு கொடு என்று சொல்லுகிறது எங்கள் அகப்பை. அதனால் கொடுக்கிறேன் அஞ்சு கிலோ பை. ஆனால் கொடுக்க சொல்வது அகப்பை. கொடுக்க வேண்டும் என்ற கு- நினைப்பை கொடுப்பது இறைவன். அந்த அகப்பையில் இருந்து கொடுக்கிறேன்னு சொன்னான்.